திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார்கள். அவரோடு பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கங்க.
இணைந்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த டங்ஸ்டன் விவகாரம் குறித்து பேசும்போது இன்னைக்கு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நன்றி. ஆமா.
நிறைவேற்றப்பட்டது வரவேற்கத்தக்கது என்றாலும் கூட அதனுடைய நீட்சியாக ஒரு விவாதம். இந்த சட்டம் கொண்டு வந்தபோது திமுகவினுடைய எம்பிக்கள் எல்லாமே நீங்க பேசல, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அன்றைக்கு அங்க நடந்தது என்ன மேம்?
இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது மணிப்பூர் பத்தி நிறைய பிரச்சனைகள், விவாதங்கள் நடந்துட்டு இருந்தது. நிறைய இன்டரப்ஷன்ஸ் இருந்தது. பார்லிமெண்ட் வந்து நடக்கவும் இல்லை. அந்த நேரத்துல வந்து நாங்கெல்லாம் வெளிநடப்பு செய்த நேரத்தில் பல நேரங்கள்ல பல பில்ஸை வந்து அவங்க பல மசோதாக்களை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா தொடர்ந்து இந்த பில்லுக்கு நாங்க எதிர்ப்பு தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல அதிமுக ராஜ்யசபால திரு தம்பிதுரை அவர்கள் பேசும் பொழுது I support the bill அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த பில்லை பத்தி பேசவே தொடங்குறாரு. பேசி முடிச்சுட்டு மறுபடியும் I support the bill, இந்த பில்லை நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி தான் தன்னுடைய பேச்சையும் நிறைவு செய்கிறார். ஒரு முறையில ரெண்டு தடவை வந்து இந்த பில்லை அவங்க சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அதனால வந்து யார் இந்த பில்லை வந்து சப்போர்ட் பண்ணது, யார் வந்து மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டது அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது.
நிச்சயம் மேம். இதுல தம்பிதுரை அவருடைய அந்த பேட்டியினுடைய பிற்பகுதியில் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். நீங்க சொன்னது மாதிரி I support the bill அப்படிங்கிறதுல அவர் வந்து தடம் மாறல. ஆனா சுரங்கம் அமைப்பதற்கு நான் ஆதரவா இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது ரெண்டையும் பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கா?
முழு பில்லையும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு அமெண்ட்மெண்ட், ஏதோ ஒரு பகுதி வந்து அவருக்கு ஒத்துக்க முடியலன்னா அதை வந்து அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே இல்லாம நான் அந்த ரெண்டு தடவை வந்து பில்லை நான் முழுமையா சப்போர்ட் பண்றேன், ஆனா ஒரு சின்ன மாறுபாடு இருக்கு அப்படிங்கிறது, ஒரு கருத்தை சொல்றது அப்படிங்கிறது, இது வந்து இருந்தாலும் பில்லை நாங்க சப்போர்ட் பண்றோங்கிற ஒரு இதுதானே, ஸ்டாண்ட் தானே, அதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லையே.
நிச்சயம் மேம். ஆனா இந்த விவகாரம்லாம் தெரியாம தான் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் இங்க பேசியிருக்கிறாரு நீங்க நினைக்கிறீங்களா? அவ்வளவு ஆக்ரோஷமா திமுக எம்பிக்கள்லாம் எதிர்ப்பே தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியினுடைய நபர் ஒருத்தர் ஆதரித்திருக்கிறாருன்னு தெரியாம இருந்திருக்கிறாரா, இல்ல தெரிஞ்சு மறைச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எப்படி தெரியாம இருக்கும். இவர் ஏற்றுக்கொள்ளாமல் வந்து அந்த பில்லை வந்து நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதனால தெரிஞ்சுதான் இருக்கு. ஒருவேளை வந்து திமுக வந்து இத எடுக்க மாட்டாங்க, இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
ஓகே. ஓ.
முதலமைச்சர் மிக தெளிவாக வந்து இன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணதுல இருந்து வந்து தெளிவா வந்து நான் இருக்கும் வரை நிச்சயமாக இது வந்து நடக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தெளிவோடு வந்து ஒரு அழுத்தமாக சொல்லியிருக்காருன்னா அப்ப திமுகவோட நிலைப்பாடு அதுவாகத்தானே இருந்திருக்க முடியும்.
நிச்சயம் மேடம். இதனுடைய நீட்சியா ஒரு கேள்வி. நீங்க சொன்னீங்க மணிப்பூர் விவகாரம் ரொம்ப அதிகமா பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அந்த நேரத்தில் இந்த மாதிரி பில்லெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். 2 நாட்களுக்கு முன்பாக கூட விவாதத்தின் போது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பங்கேற்றாங்க. அப்போது கேட்ட அதே கேள்விதான். இப்போதும் மணிப்பூரை பத்தி நீங்க பேசணும்னு சொல்றீங்க, அதானி விவகாரம் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்போ அவை வெளிநடப்பு அப்படின்னு இல்லை முடக்கம் இந்த மாதிரியான சூழல்கள் வருகிற போது எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிவிட்டு இந்த மாதிரியான முக்கியமான மசோதாக்களை மீண்டும் மீண்டும் நிறைவேற்றுறாங்களே, அந்த டிராப்ல தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம விழுந்துகிட்டே இருக்கிறோமோ?
நிச்சயமா இல்லைங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள் ஒரு விஷயத்தை வந்து விவாதிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த விவாதத்திற்கு ஒரு மதிப்பளித்து இடம் தர வேண்டும். ஆனா இந்த பிஜேபி ஆட்சியில அதுக்கு எந்த இடமுமே கிடையாது. எந்த விலைவாசி ஏற்றமா இருக்கட்டும், பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், இல்லைன்னா மணிப்பூர் விவகாரமா இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனையா இருக்கட்டும், எதுவுமே இருக்கக்கூடிய இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை வந்து மிகப்பெரிய அளவுல பாதித்து இருக்கக்கூடிய 100 நாள் வேலையா நம்ம சொல்லக்கூடிய அந்த நரேகா, அதை பத்தி அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட விவாதிக்கிறதுக்கு நாங்களே வந்து கடிதம் கொடுத்திருக்கோம். ஆனா அதை கூட விவாதிக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அதனால எந்த விவகாரத்தையும் எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய எந்த விவகாரத்தையுமே நாங்க வந்து அங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னா இது ஒன்றுதான் வழி, போராடுவதுதான் வழி. ஆனா அந்த நேரத்துல வந்துட்டு எத்தனையோ முக்கியமான மசோதாக்களை எங்க எல்லாரையுமே வெளியேற்றிட்டு லேபர் கோட் லாஸ் கூட வந்து எதிர்த்து எதிர்கட்சிகள் வெளில போயிட்டு உள்ள வரதுக்குள்ள அதை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. இப்படி வந்து நீங்க வந்து எந்த டிபேட்டும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சி நினைக்கும் பொழுது அவங்க நினைச்சதெல்லாம் நிறைவேற்றுறாங்க.
நிச்சயம் மேடம். நிறைவான ஒரு கேள்வி. இன்னைக்கு அந்த ரெசல்யூஷன்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அது சுரங்கத்திற்கான அந்த ஏலம் விடுறதோ இல்ல குத்தகைக்கான உரிமையோ முழுக்க வந்து மாநில அரசு கிட்ட இருக்கணும் அப்படிங்கறத தான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு செவிசாய்ப்பாங்கன்னு நம்ம நம்பலாமா?
மாநில உரிமைகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு, பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு, இன்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் காலம் வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதனால மாநில உரிமைகளுக்காக வந்து தொடர்ந்து போராடுவோம், அது கிடைக்கும் வரை.
நிச்சயம் மேடம். இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
நன்றி.